பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தே தென்னாதுரை பாண்டி தென்னாதுரை.
பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம்
ஆட பிறந்த இடம் மலையாளம் போய் வளர்ந்தே தென்னாதுரை தென்னாதுரை.
அட பிறந்த இடம் மலையாளம் வாழந்திடம் தென்னாதுரை பாண்டி தென்னாதுரை.
குதிரையேறி பாண்டி குதிரையேறி கருவா கையிலெடுத்து பாண்டி கையிலெடுத்தா.
நல்ல நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி கைபிடித்து பாண்டி கைபிடித்து
ஆட ஆட குதிரையேறி கையிலெடுத்து பாண்டி கையிலெடுத்தா.
நல்ல நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கைபிடித்து பாண்டி ஓடி வருது.
எல்லையடா பாண்டி எல்லையடா எல்லையாவி கொண்ட வந்தா பாண்டி கொண்ட வந்தா.
இல்லைக்குத்தா எல்லையடா பாண்டி எல்லையடா
ஆட எல்லைக்குதா எல்லையடா எல்லையாவி கொண்ட வந்தா கொண்ட வந்தா.
எல்லைக்குத்தா எல்லையடா எல்லை காவி.
பத்தாரத்தா குடிப்ப வந்தா பாண்டி குடிப்ப வந்தா பதிசாரே பாண்டி முனி நானு பாண்டி முனி.
குடிக்க வந்தா நானும் குடிக்க வந்தா பாண்டி முனி நானும் பாண்டி முனி.
வச்சா குடிப்ப வந்தா பதிசாரே பாண்டி முனி பாண்டி முனி.
அட பச்சரத்தை குடிக்க வந்தா அதிகாரே பாண்டி முனி பாண்டி முனி.
ஆட்டே குத்தா தண்ணி வந்தா பாண்டி தண்ணி போட்டா அழருமாடா வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
ஆத்துக்குத்தான் தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா அழகுடா குளிச்சருவா எனக்கு வீச்சருவா.
ஆட சுத்திக்குதா தண்ணி போட்டா சுழுசுமாடா வீச்சருவா வீச்சருவா.
அட முத்திக்குத்தான் தண்ணி போட்டா விழுந்துடா வீச்சருவா. ஏய்
ஆடாதே பேய்களையோ பாண்டி பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு காப்போ வந்தா பாண்டி காப்ப வந்தான்.
ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வைத்து பார்க்க வந்தா அந்த பார்க்க வந்தா.
அங்கே ஓடாதே பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு காப்பா வந்தா காப்பா வந்தான்.
ஓடாதே பேய்களையும் ஓட்டி வைத்து பார்க்க வந்தா பாண்டி பார்க்க வந்தா. ஏய் ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ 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
ஓடாதே பேய்களையோ பாண்டி பேய்களையோ ஓட்டி வச்சு காப்பா வந்தா பாண்டி காப்பா வந்தான்.
ஓடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஓட்டி வைத்து பார்க்க வந்தா பாண்டி பார்க்க வந்தா.
ஆடனத்துக்குதான் நிலமலையா நேரமையா சங்கு நாதா சங்கு நாதா.
நிலைமறையாது. ஏ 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
வாரேனடா பாரனடா பாண்டி வாரேனடா கைகேருடே பேரனடோ பாண்டி பேரனடா.
வாரேனடா பாண்டி வாரேனடா பாண்டி வாரேனடா. பாண்டி முனி ஆடா பாண்டி முனி.
ஆட சுருட்டு நல்ல மனக்கு மடா சுயரூபோ ஏனடா தனுடா.
சுருட்டு நல்ல மனக்குடா.
ஏய்
ஏய்.
பிறந்தேன் பிறந்தேன் மலையாள தேசம், மலையாள தேசத்துல பிறந்தேன்.
ஆ சரி. பிறந்து ரோடு, மேடு,
சிவகங்கை ரோடு, சிம்மக்கல் மேடு, புத்தங்கடி ஊரணி அருகிலே அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து, வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன், பாதுகாத்து வருகின்றேன்.
சரி
இந்த மதுரை வாசி,
ஏய் டேய்
இந்த மதுரை பாண்டிமுனி ஆகப்பட்டவன் வாழ்ந்தவர் விலகிலே பூவுலக மக்கள், பூவுலக மக்கள் என்னுடைய ஆலயத்தில் நாடி வருவார்கள்.
சரி.
ஆலயத்தில் நாடி வந்து பாண்டியா, என் குடும்பத்தில் காத்து கருப்பு, ஏவல் வெள்ளி, அத்துவழி பத்துவழி, செய்வழி கோளாறு, பேய் பிசாசு, எவையாக இருந்தாலும் எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் பாண்டியா என்று அவரவர் கையில் நின்ற காணிக்கையை என்னுடைய கால் பாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள்.
டேய் ஆமா, பிள்ளை,
அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தில் நாடி வந்து சில நேர்த்தி கடை வைப்பார்கள்.
எப்படி எப்படி
எப்படி பாண்டியா, என் குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி பாக்கியம் கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்திலே குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்திலே தீராத நோய் நொடிகளால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை, ஆடு மாடு, ஆடு மாடு கூட குடிக்க தண்ணி இல்லை பாண்டி, ஆடு மாடு கூட குடிக்க தண்ணி இல்லை பாண்டி என்று அழுத உடம்பு என்னுடைய வாழ்வாதத்தில் நேர்த்தி கடன் வைப்பார்கள். அந்த நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த பாண்டிமுனிக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு?
என்ன காவி?
எப்படி காவு?
எப்படி?
ஆடு, மாடு, பன்றி, கோழி, எருமகடா, பச்சைமிளா குட்டி, ஒச்சமில்லா ஒச்சமில்லா கருங்கடா, ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த பாண்டிமுனிக்காக முப்பூசையும் செய்து வருகின்றார்கள்.
ஆடு, சரி.
அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்தவர் வேளையிலே அந்த சிவகங்கரோடு சிம்மக்கல் மேட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள், ஆபத்து மகனே, ஆபத்து, ஆபத்து, யாரோ ஒரு பெண்ணும் யாரோ ஒரு ஆணும் பாண்டியா பாண்டியா ஆபத்து ஆபத்து பாண்டி ஐயா என்று அழுது உணர்ந்து கொண்டு வருகின்றார்கள். தெரியவில்லை அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து என்று அறிய வேண்டும்.
அப்படி
பார்த்து வருகின்றேன்.
நானும் குற்றமில்லை வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி கொடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் குற்றகுண வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி ஐயா செய்தேன் ஐயா நானும் பாங்குடனே வெள்ளைச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா பாதசரணம் செய்தேன் சரணம் செய்தேன் பாங்குடன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி. ஐயா உங்கள் பொற்பாதங்களுக்கு கோடான கோடி சரணம் ஐயா. பொழுது பாண்டி ஐயா, நான் எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன் தெளிவாக எடுத்திருக்கிறேன். இப்பொழுது சொந்த ஊர் மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
ஐயா யானமல ஒத்தக்கடை அருகருக்கு சக்கம்பட்டி,
யானமல ஒத்தக்கடை அருகே இருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லை இல்ல சமத்தலைகள் நாம் பிறந்தே.
ஐயா சக்கம்பட்டி சீமையிலே சமத்தம் பிறந்தவனா.
உசுரம்பட்டி தீமையில உயரமா நாம் பிறந்தேன்.
சீமையிலே உதயனா பிறந்தேன்.
வாழ வழியும் இல்ல வளர்த்தர நாள் இல்ல.
பாலகா, அருகில் இருக்கக்கூடிய பெண்மணி யார்? அண்ணவள் எந்த ஊரை சேர்ந்தவள்?
ஐயா, அந்த பெண்ணாகப்பட்டவள் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் சேர்ந்த 7 பேத்துக்கு இளைய பெண்ணாக பிறந்த மலைச்சாமி மலையாத்தம் எடுத்த வெள்ளையம்மாள் என்பவர் அண்ணவராக நாங்கள் இருவரும் அந்த வெள்ளமலக்காட்டில் மனதார நேசித்துக் கொண்டு வாழ்ந்தால் இருவர் வாழ்வும் செத்தால் இருவரும் சாவும் என்று அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்ததற்காக, அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இருவரும் ஊரை விட்டு ஓடி வந்து விட்டோம். நாங்கள் இருவரும் இனமிட்டு இனமாறி வந்த காரணத்தினால் அவங்க அண்ணன் தம்பி 7 பேர் எங்களை வெட்ட ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்களே தஞ்சம் என்று வந்திருக்கின்றேன். தாங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது அடைக்கலம் தர வேண்டும் ஐயா.
பாலகா, என்ன கூறுகின்றாய்? இருவரும் இன விட்டு இன, சாதி விட்டு சாதி திருமணம் முடிக்க வேண்டும் என்று வேட்டை விட்டு ஓடி வந்து விட்டீர்களா? வெள்ளச்சாமி, இனம் விட்டு இன திருமணம் செய்வது பெரிய பாவம் அல்லவா?
ஐயா
வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்களோ 7 பேர். அன்னவர்கள் செல்லமாக ஒரே தங்கை என்று செல்லமாக வளர்த்தார்கள். அன்னவர்கள் அன்னவர் ஊரிலே பேரும் புகழோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அன்னவர் குலத்திலே ஒரு கெட்ட பெயர் உண்டு செய்து வந்திருக்கின்றாய். வேண்டாம், பாவம். இந்த பெண்ணை கொண்டு போய் அந்த பெண்ணினுடைய வீட்டிலே விட்டு விட்டு வந்து விடு வெள்ளச்சாமி, விட்டு விட்டு வந்து விடு.
ஐயா, நான் செத்தாலோ சாவேனையா, நான் செத்தாலோ சாவேனையா, இந்த சீமாட்டி மணியிலதான்.
ஐயா நான் செத்தாலும் சாவேனையா, செத்தாலும் சாவேனையா, இந்த சீமாட்டி மடியிலதான்.
ஐயா மாண்டாரோ மடிவேனையா, மாண்டாரோ மடிவனையா, இந்த மங்கலிவ மடியிலதான்.
ஐயா மாட்டாலோ மால்வேனையா மான்னாக மால்வேனையா இந்த மங்கையவள் மடியிலதான்.
நான் வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே உரது மொழி தாலி கட்டும்.
ஐயா நான் வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே ஏ விரது போய் தாலி கட்டும்.
ஐயா பாண்டி ஐயா, வாழ்ந்தால் இருவரும் வாழ்வோம். தாங்கள் அடைக்கலம் தரவில்லை என்றால் தாங்கள் பாதத்திலே இருவரும் ஆண்டு மடிந்துவிடும் ஐயா.
வேண்டாம் வெள்ளச்சாமி, வேண்டாம். எதற்காக உங்கள் இருவரையும் பிரிந்து சொல்ல சொன்னேன் தெரியுமா?
எதற்காக
உங்கள் உயிரை 3.75 பொழுதுக்குள் பிரிக போகின்றன வெள்ளச்சாமி.
ஐயா?
ஆகினால்தான் இருவரும் பிரிந்து சென்றால் வாழ்வீர்கள் என்பதற்காக இருவரை பிரிந்து செல்ல சொன்னேன். மறுக்கின்றாய். வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வோம், செத்தால் இருவரும் சாவோம் என்று கூறுகின்றாய் அல்லவா?
உண்மைதான் ஐயா.
இருந்துட்டாலும் 3.75 பொழுதுக்குள் தாங்கள் சாகப் போகின்றாய் அல்லவா? அந்த 3.75 பொழுதுக்கு நான் சொன்னபடி கேட்டால் உயிர் பிழைத்து வருவீர்கள்.
எப்படி?
அப்படி உயிர் பிழைத்து வரும் பொழுது நான் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுவேன். அப்படி தெரியுமா?
அப்படி எப்படி ஐயா?
என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு. அந்த செவ்வாழை தோப்புக்குள்ளே சென்று யாருடைய கண்களிலும் படாமல் 3.75 பொழுதுக்கு மறைந்து கொள்ளுங்கள். அப்படி மறைந்து கொண்டு 3.75 பொழுதுக்கு பின்பு உயிர் பிழைத்து வரும் பொழுது நான் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காக்கின்ற வெள்ளச்சாமி.
அப்படி ஆகட்டும் ஐயா, சென்று
சென்று வாருங்கள். வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்கள் 7 பேர் வெட்டறிவாலும் வேலு கம்பு எடுத்து துரத்திக் கொண்டு வருகின்றார்கள் அநேக தூரத்திலே. அன்னவர்கள் கண்களில் படாமல் ஓடி அதிசீக்கிரமாக செவ்வாழை தோப்புக்கு மறைந்து கொள்.
அப்படி ஆகட்டும் ஐயா. வெள்ளையம்மா, அதை பார்த்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
பாண்டிமுனி கோயில் தான் அமைந்துள்ள ஏழு கண்ட வாழவன் செவ்வாழ மரத்தோப்பும் இருக்கின்றது.
சுவாமி.
அந்த வாழ மரத்தோப்புக்கு 3.75 தினம் மட்டும் யார் கண்களுக்கு தெரியாமல் இருந்தால் வாழ்நாள் அழைக்க தெரியும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் வெள்ளையம்மா. வெள்ளையம்மா, அதை பார்த்தாயா? செவ்வாழ மரத்தோப்புக்கு தெரிகிறது.
சுவாமி.
அந்த செவ்வாழ மரத்தோப்புக்கு செல்வழியில் நமக்கு எப்படி எல்லாம் கொண்டு பார்த்தாயா? கண்ணே கரிசல் மண்ண பூவே, இளந்தண்ணீரில் ஏந்துகின்ற மீனே, சுடும் பாறை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடி வந்த மானே மானே, கண்ணே கரிசல் மண்ண பூவே, இளந்தண்ணீரில் ஏந்துகின்ற மீனே, சுடும் பாறை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடி வந்த மானே மானே, கண்ணே கரிசல் மண்ண பூவே.
சுவாமி, என் உயிரே போனாலும் உங்களை விட்டு போக மாட்டேன் சுவாமி.
என்னதான் நடந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேன் வெள்ளையம்மா. வாழ்ந்தால் இரு வாழ்வு. தண்ணீரத்திற்குள் கட்டாய சீரைக்குள் ஊத்தி அடைத்து வச்ச பாசம் இது போட்டு வரும் சோகம்.
சுவாமி.
கண்ணீர் திரையில் கட்டாய சிறைக்குள் போட்டு அடைச்சு வச்ச பாசம் விதி போட்டு நடத்தி வரும் சோகம்.
கண்ணீர் திரைக்குள் கட்டாய சீரைக்குள் ஊட்டி அடைத்து வச்ச பாசம் வீடு போட்டு நடத்தி வரும் சோகம். ஓயாத புயலாலே தூங்காமல் போராடு வலிமே, மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரை தேடி தேடுதொரு படகு. நம்ம கதைக்குத்தான் தெரியல முடிவு.
சுவாமி
கண்ணே கரிசல் மண்ண பூவு இளம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, முத்து மணல் அடுத்து உப்பு கடல் நீரடு எத்து வர கட்டி வச்சங்கோட்ட அது காத்தடிச்சு கலந்து நம் போச்சே.
கூட்டு மணல் எடுத்து உப்பு கடல் நீர் எடுத்து நேத்து வர கட்டி வச்ச கோட்டை அது காத்தடிச்சு கலந்து போச்சே.
முத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேத்து வர கட்டி வச்சங்கோட்டே அது காத்தடிச்சு கலந்து நம் போச்சே. ஆத்தரியில் உரையாற்றி அவள் சொன்ன அவமான கதையாச்சு. அட சாத்தி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்காய் உள்ளத்துக்குள் சூடுபட்ட நிலவு, இது ஒரு சனம் தள்ளி வச்ச நிலவு.
சுவாமி
கண்ணே கரிசல் மண்ண பூவே இளம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடுபாறை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே கண்ணே கரிசல் மண்ணு பூவே. அதை பார்த்தாயா செவ்வாழ மரத்தை பற்றி வருகிறது.
சுவாமி
அந்த செவ்வாழ மரத்தை பற்றி செல்வர்கள் நமக்கு எப்படிப்பட்ட சகனம் எல்லாம் தோன்றி வருகிறது பார்த்தாயா?
எப்பேற்பட்ட சகனம் சுவாமி?
அடி ஆந்தை எல்லாருதடி இது அயாதே சகனமடி,
சுவாமி
ஆண்டைகளடி இது ஆகாத சகனமடி.
என்ன செய்ய போற நடி உனக்கு இந்த விதி நேர்ந்ததடி.
ஆந்தையலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, ஆந்தையலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, ஆருயிரே என்னுயிரே, ஆருயிரே என்னுயிரே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
அடி ஆரோ தெரியுதுவா உன் நண்படை வருகிறவார், ஆரோ தெரியுதுவார்.
ஐயோ சுவாமி சுவாமி சுவாமி.